நேற்று இல்லை இன்று போன இல்லை நேற்று போல் இன்று இல்லை இன்று போன இல்லை அது போல ஆளுநர் அந்த பாடலை பாடிட்டே இருக்கலாம் ஏன் அந்த பாடலை பாடல்தான் உலகத்திலே நம்பிக்கைக்கு தக்கித்தோம் திரு ரஜினிகாந்த் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தன்னம்பிக்கைக்கு இந்த உலகத்திற்கே ஒரு நம்பிக்கையாக இருக்கிறார் அந்த நம்பிக்கையில் ரா என்ற வார்த்தையை உள்ளடக்கிய என்னுடைய ரகு ரா திரு எஸ்பி முத்துராமன் அவர்களை இங்கே அழைக்கிறார் என்று நினைத்தேன் ஐயா வருவார் என்று நினைக்கிறேன் இருபத்தஞ்சு படங்களுக்கு மேலாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வைத்து படம் எடுத்திருக்கிறார் திரு எஸ்பி முத்துராமன் அவர்கள் அவரை வாழ்த்தை பெறுவதற்கு ரகு காத்து கொண்டிருக்கிறார் அதனால்தான் இந்த பாடல் உங்களுக்கு தெரியும் ஒரு ஈடு இணையற்ற பாடல் அன்பு என்றால் காதல் என்றால் பாசம் என்றால் என்று இந்த பாடலை தெரியும் நிறைய அந்த பாடலை பாட வேண்டும் என்று ஏன் இந்த பாடலை என்றால் நான் என்னுடைய இசை கச்சேரியிலே என்னுடைய ரகு அவர்கள் கீபோர்டு வாசிப்பார் நான் பாடுவேன் இந்த பாடலை எல்லா இசை நான் தமிழ்நாடு முழுவதும் பாடிட்டேன் இசை கச்சில உங்க அன்போட உங்க ஆசீர்வாதத்தோட என்ன நான் அறிவுப்படுத்துறதை விட தெய்வ தெய்வங்கள் ஐயா சொன்னாங்க கடவுள் நம்பிக்கை இல்லை அதுவே ஒரு நம்பிக்கை தான் அதுவே ஒரு நம்பிக்கை தான் கடவுள் இல்லை என்பதே ஒரு நம்பிக்கை தான் அதுவும் நம்பிக்கைக்கு இறைவன் ஆசி கொடுப்பார் அதுதான் முக்கியமான ஒன்று அதனால ஐயாவுக்காக நான் சொல்லவே இல்லை ஐயா மிகப்பெரிய ஞானி அதுதான் உண்மை அந்த ஞானியும் உருவாக்குறது இந்த இயற்கையும் சக்தியும் தான் அதனால ஐயா அவர்களுக்கு என் நலனான வாழ்க்கையிலையும் அன்பினையும் தெரிவித்துக்கொண்டு இந்த வந்த வாழ்த்து வந்த உங்கள் அன்பு முகங்கள் அன்பு பாதங்கள் சாதாரண பாதங்களும் முகங்களும் கிடையாது இந்த ரகு எப்படியாவது இந்த திரைப்பட வரலாற்றிலே உள்ளடக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக வந்திருக்கிறீர்கள் அவர்களுக்கு இருபது ஆண்டுகள் அவரோடு நான் பயணம் செய்திருக்கிறேன் அவர் கீபோர்டு நான் இசைக்க பாடுவேன் அவருடைய நான் இசைக்கச் செல்ல பாடும்போது அவர் வளர்த்து விட்டது தாங்க நான் தலை தயாரிப்பாளர் நான் நடிகர் நான் பாடகர் நான் இசையமை நான் கவிஞர் வழக்கறிஞர் மட்டும்தான் ஐயா எனக்கு அவர் தெரியாமல் நான் வழக்கறிஞர் ஆகிட்டேன் இன்னைக்கு ஆமாம் அவ உண்மை மற்ற எல்லாமே இஸ் நான் உண்மை இன்னைக்கு நான் தயாரிப்போட இருக்கேன் நான் இருக்கேன் நடிகராக இருக்கேன் எல்லாமே நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் ஆணித்தரமாக சொல்கிறேன் அதுக்கு ரகுதான் காரணம் இந்த மேடையிலே நான் பெருமையாக சொல்லக்கூடிய கதை பட்டத்தில் நான் உண்மையாக சொல்கிறேன் புதிய சுரங்கள் என்ற இசைக்கச்சோரி கொண்டு ஒரு நேரம் ஒரு ரெண்டு நிமிடம் எடுத்துக்கிறேன் தயவு கூர்ந்து எனக்காக நீங்கள் அருள் கூர்ந்து செவி கொடுத்து கேட்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு நான் சிந்தாதர் பேட்டிலே அழகு அருளை எனக்கு இசை கச்சேரி புதன் முதலாக கிடைக்கின்றது அப்பொழுது ஐயோ நமக்கு உண்மையாக சொல்றாங்க நான் பாடுவோம் நல்லா அவ்வளோதான் எப்படி நான் கச்சேரி ஒன்று நிற்கிறது இசைக்குழுவே நமக்கு இல்லை நல்லா கவனமாக கேட்டுங்க ஐயா நான் வந்து இப்போ மறுபடியும் நான் வந்து தொலைக்காட்சியில் எல்லாரும் எடுக்கிறாங்க அதுக்காக நான் சொல்கிறேன் அப்போ நான் நல்லா பாடுவேன் நல்லா இசை கச்சேரி எப்படி பண்ணும் எனக்கு கிடைச்சிச்சு உயர்ந்து மனிதன் மூலமாக நான் வழக்கஞ்சி அப்போ படிச்சுட்டு இருக்கேன் அப்போ எனக்கு ஒரு இசை கச்சேரி கொடுக்குறாங்க ஒரு நல்ல அது அருமையான மனிதர் அப்போ எனக்கு இசை இசைக்கச்சேரியை யார்கிட்ட போய் கேட்கறதுன்னா எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கிற எப்பொழுதும் என்னுடைய மூளையிலும் உயிரிலும் உடலிலும் தேடி தேடிப்போனே ஒரு அருமனை அருமனைப்பட்டி வைத்துக் கொண்டு சிந்தாரப்பட்ட ஐயா வந்து அந்த இன்னமும் அந்த அந்த ஆட்டோ உங்களுக்கு போயிருப்பீங்கன்னு நினைக்கிறோம் கேட்டுக்கையும் சந்தில் போவாங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும் அந்த அது சாலை அப்போ திக்கற்றவுக்கு தெய்வமே துணை என்று என்பது போல ஐயாவை போய் பார்த்தேன் பார்த்த உடனே இந்தியன் ஏன் கவலைப்படுறீங்க ஆறு மணிக்கு இசை குழு அங்கே இருக்கொண்டு பெசன் நகரில் முதல் கச்சேரிங்க ஐயா வந்து இசை கச்சேரி அவர் அத்தனை பணம் நான் கொடுத்த பணத்தை அப்படியே கொடுத்துட்டேன் அப்போ ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பாங்க இசை கச்சேரிக்கு அப்போ கொடுத்த உடனே அப்போ இசை கச்சேரியில் முதல் பாடலாக ஐயா தான் பாடினாங்க பார்த்து கல்வர்கள் தான் ஒரு அற்புதமான பாடலை எப்பொழுதும் பாடுவாங்க ஐயா ஞானி ஞானி இசை அவர் பாடுவார் ஜனனி ஜனனி என்ற பாடலை நீங்க என்ன நினைச்சரையா எனக்கு கண்டிவா திக்க தெய்மே துறை அந்த கச்சேரி அப்படி அன்னையிலிருந்து இன்று வரை நான் இசை கச்சேரி என்னுடைய தன்னம்பிக்கை இசைக்குழு வச்சிருக்கேன் வில்பவர் ஆங்கிலத்துல அதன் மூலமாக தன்னம்பிக்கையை வளர்த்துக்கொண்டு நான் நடிக்க ஆரம்பித்தேன் பாட ஆரம்பித்தேன் கவிதை எழுத ஆரம்பித்தேன் பாடல் அதுக்கப்புறம் வந்து நான் தயாரிப்பாளர் ஆகிட்டேன் ஒரு ரெண்டு குறும்படை இயக்கியிருக்கேன் இருந்தாலும் சும்மா ஒரு இதுக்காரலாம் எவ்வளவு இயக்குனர் இருக்காங்க எவ்வளோ சுவம்புகா இருக்காங்க எனக்கு தெரிந்தது நான் பண்ணேன் ஆனால் இந்த நாளிலே நான் என்னை விட நான் உயிரோடு இருப்பதை விட இயக்குநரை ஆராய்ப்பீங்களா அதுலதான் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் ஓடி வராங்க ஐந்து மணிக்கு நான் காலையில் இருந்துச்சு நேற்று மௌன வருதங்க மௌன முடிச்சுட்டு முதல் வார்த்தையாக திரு ரகவர்களுக்குத்தான் என் மௌனவரத்தை கலைத்து விட்டு பேசுகிறேன் நான் உண்மை நான் முப்பது ஆண்டுகளாக என் சகோதரிக்காக மௌனவர்கள் இருக்கிறேன் அவர் மௌனவரத்தை கலைத்து விட்டு அவருக்காக அழுதுகண்டே பேசிட்டேன் விற்றாதீங்க விற்றாதீங்க திரைப்படம் திரைத்துறை உங்களை நம்பி இருக்கின்றது இப்பொழுது ஐயா சொன்ன பல அழகா சொன்னாங்க சகோதரர் ஐயா சொல்ல சொன்னாங்க இன்னைக்கு சினிமா ஆயிரம் பேர் எடுக்கலாம் ஆனால் நல்ல சினிமாவை மக்கள் கண்டிப்பாக நம்பி பார்க்கிறார்கள் ஏதாவது நல்ல படம் வராதா அந்த நல்லவர் தான் ரகு அந்த நல்லவர் தான் ரகுதான் ஒண்ணு இறைவர் எல்லாரையும் அனுப்ப மாட்டாங்க இந்த மாதிரி மனிதர்களையும் அனுப்பி கெட்டவர்களை கொஞ்சம் திசை திருப்ப வைப்பாங்க அதனால என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உயர் நீதிமன்றத்திலே நான் மிகப்பெரிய பொறுப்புல இருக்கும் பொழுது அவருடைய நிறைய பேசி கேட்பேன் ஒரு சில வார்த்தைகள் ஒன்றையும் சொல்லுறேன் அவரை சிறப்பு விருந்தா கூப்பிடுறங்க அது இன்னமும் நான் உங்களுக்கு கண்டிப்பா என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்க பாப்பீங்க சார் ஆறு மணி நேரம் மேடையில் நிற்கிறேன் சார் இசைக்குழு பாருங்க என் குருவுக்கு முன்னாடி நான் நிற்கிறேங்க கண்டக்டர் அவர் நடுவராக ஏன் நிற்கிறாங்க இவரு உயர் நீதிமன்றத்துல சார் அவரை சிறப்பு இருந்தா கூப்பிட்டு சிறப்பு அழைப்பாளர் பாட்டு போட்டி வழக்கங்கள்லாம் பாட்டு போட்டி நடத்துகிறோம் அப்போ ஆறு மணி நேரம் சார் நீங்கள் சொன்ன ஒரு சொல்லிட்டே இருக்காரு தொலைபேசி தான் சார் செய்யும் நான் அவரை நேரில் அழைக்கவே இல்லை சார் இப்போ சொன்ன பாத்தீங்களா நான் தொலைபேசியில் அழைத்த எல்லாரும் வந்துட்டாங்களே அப்படின்னு வருவாங்க அதே போலதான் ஆளு ரகு சொன்ன உடனே உடனே இருக்காரு வந்து ஆறு மணி நேரம் உட்கார்ந்தாங்க எந்த விதமான சரணமும் இல்லை வழக்கங்களும் அப்படியே யாருங்க இவரு அப்படி ஊக்கப்படுத்துறார் கை தட்டவே மாட்டாங்க வழக்கஞ்செலாம் ஆனால் வழக்க வழக்கஞ்சில் கைத்தட்டை வச்சு உற்சாகப்படுத்தி ஆயிரம் பேர் வழக்கஞ்சல் இருந்த சூழ்நிலை அவர் பாட்டுப்பட்டு நடத்தி சார் யாருமே எதிர்பார்க்காத ஒரு எழுபது வயசு வழக்கறிஞர் தான் வந்து முதல் பரிசு வாங்கினாங்க எந்த இடத்துலையுமே சுதியும் சுரமும் இசையும் பார்த்து சரியாக மூன்று பரிசை வழங்கி அவர் சென்றிருந்தார் அந்த நிகழ்வு கூட உயர்நீதிமன்றத்தில் என்னுடைய சாதனையாக நினைத்தேன் ஏனென்றால் எப்படியாவது ஒரு சிறப்பு நான் உயர்நீதிமன்றத்தில் வர வைக்க வேண்டும் என்று நினைத்தேன் உயர்நீதிமன்றத்திலே எனக்கு இருக்கிற சக்தியை பயன்படுத்தி அவருக்கு வாய்ப்பை கொடுத்தேன் இப்பொழுது உயர்நீதிமன்றம் அல்ல இந்த உயர் உலகத்திலே அவர் எழுச்சி மிகு ஒரு இயக்குநராக வரப்போகிறார் அவரோடு சேர்ந்த இந்த நடிகை நடிகைகள் அதே போல தயாரிப்பாளர்கள் நான் மறுபடி நான் நன்றி சொல்றேன் அவங்க தான் தெய்வம் அவங்க தான் தெய்வம் என்று சொல்லி இந்த வார்த்தை வந்தவங்க அத்தனை பேருக்கும் முக்கியமாக இந்த அந்த தொலைக்காட்சி எடுக்கிறாங்க பாத்தீங்களா அவங்களும் நம்மளோட தெய்வங்களுங்க அதை போய் சேர்ந்து சென்று சென்று சேர்க்குறாங்க பாருங்கள் அதனால அறியாத பசங்களை கடைசியாக நான் முடிச்சிடல ஏன்னா நான் நிறைய நேரம் பேசுவேன் சார்

கண்டிப்பா அதுக்கு என்ன நான் இணை இசை போட்டுக்கிறேன் நீங்கள் இசை போட்டுங்கன்னு சொன்ன சார் இது உண்மை நடந்தது எங்கள் இயக்குனர் சதாம் இருக்காரு என்னுடைய அன்பு வழிகாட்டி சேகர் இருக்காங்க நான் இயக்குனர் சதாம கூப்பிட்டு போய் கேட்குறேன் அப்போ சொன்ன வார்த்தையை பாருங்க இந்தியன் நீங்களும் இசையும் பலர் நானும் இசையம்பாளர் ரெண்டு பேரும் சேர்த்து போடலாங்க சார் டிவெல்லாம் முடிச்சுட்டேன் எல்லாம் மியூசிக்லாம் முடிச்சு ஐயாவும் நானும் முடிச்சு சொல்றாரு உங்க பேரையும் நம்ம இசையம்பாளர் போடுறேங்கிறார் எப்படிப்பட்ட மனம் பாருங்க அப்பா அம்மா உண்மையிலேயே சொல்றாங்க அவங்க அப்பா அம்மா நான் பார்க்கவே இல்லைன்னு வரைக்கும் இதுவரைக்கும் பார்க்கலாம் இன்னைக்கு பார்த்தேன் பாப்பாவை உண்மையிலே சொல்றாரு இந்த மாதிரி பிள்ளைகள்லாம் பிடிக்கும் பெறதுக்கு ரொம்ப கஷ்டம் அப்புறம் கடைசியாக வந்து இந்தியன் ஒரே ஒரு விஷயம் நான் தீபாவளிக்கு போகிறேன் சார் நான் தீபாவளி அன்னைக்கு ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே தான் போறேன் ஒரு நேரத்தை ஒரு கடைசியாக முடிச்சிடுறேன் அப்போது ஒரு கதையை சொல்கிறேன் சார் உண்மையாக சொன்னாரு ஸ்கிரிப்ட் சொல்லணும் நான் அப்படி சொல்லுங்க ஸ்கிரிப்ட் சொன்னாரு ஒரே ஒரு வரி தான் சொன்னாரு இந்த இதான் இந்தியன் திகிலோட சொன்னார் ஸ்கிரிப்டை மர்மமாக சொன்னார் ரகசியமாக சொன்னார் ஆக்ரோசமாக சொல்ல அமைதியாக சொன்னாரு எனக்கே அது ஆகா அற்புதம் உடனே சொல்றாங்க உடாதீங்க பிடிங்க இந்த இந்த கதையை எடுத்துருங்க எனக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன் இந்த வாய்ப்பை இந்த மேடையில் கொடுத்ததற்காக எல்லாம் உள்ள இறைவருக்கும் உங்களுக்கும் தாய் தந்தைக்கும் உங்கள் அத்துணை கண்களுக்கும் மனமாக இந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு வாழ்க நீங்கள் வளர்க இந்த கலைத்துறை என்று சொல்லி விடுவரையும் நன்றி வளர்ப்பு இல்லையே